Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் செம்மணியில் இன்று முன்னெடுக்கப்பட்ட அகழ்வுகள். வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளான முச்சக்கர வண்டி. யாழில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட முதியவர். அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கும் பெருந்தொகை ஓய்வூதியம். தென்னிலங்கையில் படகு கவிழ்ந்து விபத்து. இலங்கையில் ஐயாயிரத்துக்கும் அதிகமான ரயில் பயணங்கள் ரத்து. காலியில் விசேட சோதனை நடவடிக்கை, இருபத்தி நான்கு பேர் அதிரடி கைது. ஓடும் ஆம்புலன்ஸில் இளம் பெண்ணை கூட்டாக சீரழித்த கும்பல் சிகிச்சைக்கு செல்கையில் சம்பவம். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை எவ்வித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் அடையாளம் காணப்படவில்லை. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் இருபத்தி இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இரண்டு மனித புதைகுழிகளில் இருந்து இன்றைய தினம் ஐந்து எலும்புக்கூடு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அதேபோல செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக முப்பத்தி ஒரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது இன்றைய தினத்துடன் தொன்னூற்றி ஐந்து எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணி தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை நூற்றி ஒரு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நாளைய தினமும் அகழ்வு பணி தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளன. திம்புள்ள பத்தலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலிருந்து ஹட்டன் நகர் நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியொன்று கொட்டக்கலை பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் கொட்டக்கலை கொமர்ஷியல் பகுதியில் இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் திம்புள்ள பத்தனை போலீசார் அதிவேகத்தில் பயணித்த முச்சக்கர வண்டியின் முன் சக்கரத்தில் திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டு பிரதான வீதியின் குறுக்கே கவிழ்ந்து கால்வாய்க்குள் விழுந்ததாக தெரிவித்தனர். இந்த விபத்தில் முச்சக்கர வண்டி பலத்த சேதமடைந்துள்ளதும் என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் படுக்கையில் எரிந்த நிலையில் வயோதிபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மூன்றாம் வட்டாரம் அல்லைப்பிட்டி வெண்புறவியைச் சேர்ந்த எண்பத்தி நான்கு வயதுடைய மணியா சேவியர் என்ற வயோதிபரே இவ்வாறு எரிந்த நிலையில் இன்று முற்பகல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வயோதிபர் வாழ்ந்த வீட்டில் இருந்து புகை வெளிவருவதை வீதியால் சென்ற அவரது உறவினர் அவதானித்து வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது குறித்த விபரீதத்தை கண்டுள்ளார். உடனடியாக உறவர்களை அழைத்து முதியவரை மீட்க முயற்சித்துள்ளார். ஆனாலும் முதியவர் தீயில் கருகி ஏற்கனவே இறந்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் கிராம சேவகர் மற்றும் காவல்துறைக்கும் தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு தீவக பகுதி மரண விசாரணை அதிகாரி என் தியாகராசா சென்று பார்வையிட்டு சடலத்தை மீட்டு காவல்துறையின் ஒத்துழைப்புடன் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக குறித்த முதியவர் நடக்க முடியாத நிலையில் தனது வீட்டில் தனிமையில் வாழ்ந்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை எண் நாற்பத்தி நான்கின் கீழ் தொன்னூறின் கீழ் ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தொன்னூறு வீத ஓய்வூதியம் சுற்றறிக்கை விதிகளின்படி இருபது ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை என்று ஓய்வூதியதாரர்கள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதலாம் மாதம் முதலாம் தேதி முதல் அரசு சேவையில் இருந்து ஓய்வு பெற்ற ஒரு குழுவினர் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இந்த பிரச்சினையை எதிர்கொண்டுள்ளதாக அமைப்பின் நிர்வாக செயலாளர் டி லக்ஷ்மண் பீரிஸ் தெரிவித்துள்ளார். ஓய்வூதிய திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட ஓய்வூதிய வீதங்கள் இந்த ஓய்வு பெற்றவர்களின் ஓய்வூதிய உரிமையை எண்பது வீதமாக குறைத்துள்ளதாகவும் நிர்வாக செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பதினெட்டாம் தேதி பத்தாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு திகதியிட்ட அரசாங்க நிர்வாக சுற்றறிக்கை எண் நாற்பத்தி நான்கு தொடக்கம் தொண்ணூறின் கீழ் இந்த ஓய்வூதியதாரர்கள் முதலாம் தேதி முதலாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி மூன்று வரை தங்கள் சம்பளத்தில் தொண்ணூறு வீதம் பெற உரிமை பெற்றுள்ளனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பத்து வருட சேவையை முடித்த ஆனால் இருபது வருட சேவையை முடிக்காத ஓய்வூதியதாரர்கள் சுற்றறிக்கை விதிமுறைகளின்படி தங்கள் கடைசி மாத சம்பளத்தில் தொண்ணூறு வீதம் பெற உரிமை பெற்றுள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினை தொடர்பாக இரண்டாயிரத்தி நான்கு முதல் ஒவ்வொரு அரசாங்கத்தின் பொறுப்பான அதிகாரிகளுக்கும் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருந்தாலும் இதுவரை எந்த நேர்மறையான பதிலும் கிடைக்கவில்லை எனவும் லக்ஷ்மண் பீரிஸ் கூறியுள்ளார். தெற்கு கடற்பரப்பில் மிரிஷ அருகே இன்று விபத்துக்குள்ளான படகு ஒன்றிலிருந்து இரண்டு மீனவர்களை கரையோர காவல் படையினர் மீட்டுள்ளனர். மிரிஷ பண்டாரமுல்லையில் இருந்து முப்பத்தி ஐந்து மற்றும் அறுபத்தி மூன்று வயதுடைய மீனவர்கள் இன்றைய தினம் கடத்தொழிலுக்கு சென்ற நிலையில் கடல் சீற்றத்தால் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. சம்பவம் தொடர்பில் அறிந்தவுடன் இலங்கை கரையோர காவல்படை சி ஜி இருநூற்றி ஒன்று என்ற கரையோர ரோந்து படகை அந்த இடத்திற்கு அனுப்பியது. பொதுமக்களின் உதவியுடன் மீனவர்களையும் அவர்களது படகையும் மீட்புக் குழுவினர் கரைக்கு கொண்டு வந்துள்ளனர்.
கடந்த ஆண்டு இடம்பெற்ற ரயில்கள் தடம் புரள்வு மற்றும் ரத்து செய்யப்பட்ட ரயில் விவரங்கள் குறித்து அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஆண்டு ஜனவரி பதினைந்து முதல் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை ஐயாயிரத்து முன்னூற்றி ஐந்து ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டதாக ரயில்வே திணைக்களம் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை குறித்த காலப்பகுதியில் நூற்றி ஒரு ரயில்கள் தடம் புரண்டதாகவும் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காலியின் பல பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் இருபத்தி நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மகமோதர பகுதியை சுற்றி வளைத்த பதிமூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மேற்கொள்ளப்பட்ட இந்த விசேட சோதனை நடவடிக்கையின் போது முச்சக்கர வண்டிகளும் திடீர் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இந்த சோதனையின் போது போதைப்பொருள் வைத்திருந்த ஒரு சந்தேக நபர் மற்றும் சாரதி குழு மீது போக்குவரத்து குற்றச்சாட்டுடன் குற்றம் சுமத்தப்பட்டது. ஊர்காவல் படை தேர்வின் போது மயக்கமடைந்ததால் ஆம்புலன்ஸில் ஏற்றிச் சென்ற இளம்பெண்ணை சிலர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். பீகார் மாநிலம் சுயா மாவட்டத்தில் உள்ள இராணுவ மைதானத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி ஊர்காவல் படை தேர்வு நடைபெற்றது. இதில் உடல் தகுதி தேர்வில் பங்கேற்ற இருபத்தி நான்கு வயது இளம்பெண் திடீரென மயக்கமடைந்துள்ளார். இதையடுத்து அங்கு தயாராக இருந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அந்த பெண்ணை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். சிகிச்சைக்கு பிறகு அந்த பெண் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளார். இந்நிலையில் ஓடும் வாகனத்திலேயே அதில் இருந்த ஊழியர்கள் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்தனர் என அந்த பெண் புகார் செய்துள்ளார். உடல் தகுதி தேர்வின் போது சுய நினைவை இழந்த போதிலும் ஆம்புலன்ஸில் சென்ற போது சற்று நினைவு திரும்பியதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இதுகுறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தனர். விசாரணை நடத்திய அக்குழுவினர் சிசிடிவி ஆதாரத்தின் அடிப்படையில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் ஒரு தொழில்நுட்ப ஊழியரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.